என்னங்க அத்தா, எல்லாருமா சேர்ந்து ஒரே சேர்ல உட்காந்துட்டு ஏதோ பஞ்சாயத்து பண்ண போற மாதிரி உட்காந்துருக்கீங்க.
வாடா வா வா, உனக்காக தான் காத்துட்டு இருக்கோம், சீக்கிரமா வா.
என்னங்க அத்தா இப்படி அணைச்சு கூப்பிட்டுட்டு இருக்கீங்க, அப்படி என்ன விசேஷம்?
அத ஒன்றும் இல்ல, விநாயகர் சதுர்த்தி வருதுல்ல, அதான் தெருவுல விநாயகர் வைக்கிறதா இல்ல வீட்டுக்குள்ள விநாயகர் வைக்கிறதான்னு ஒரே யோசனைடா. எப்படி பண்ணலாம், நீயே ஒரு யோசனை சொல்லு.
எனக்கு தெரிஞ்சு தெருவுலயே வைக்கலாம்னு நினைக்கிறேங்க அத்தா. ஏன்னா தெருவுல வச்சு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. கொரோனா வந்தனால வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருந்தோம் நம்ம.
ஆமாங்க, நீங்க சொல்றது கூட கரெக்ட் தான், தெருவுலயே வைக்கலாம், அதே தான் ஜாலியா இருக்கும்.
கண்மணி, நீ என்ன சொல்ற? உன்னோட அபிப்பிராயம் ஏதாச்சும் ஒன்று சொல்ல.
எனக்கும் தெரிஞ்சு தெருவுலயே வைக்கலாம்ண்ணா.
சரி, கண்மணியே சொல்லிருச்சு, அப்புறம் என்னங்க ஆத்தா, தெருவுலயே வச்சிருவோம். சரிங்க ஆத்தா, நானும் பொம்மையும் போய் விநாயகர் சிலையை போய் பார்த்து செலக்ட் பண்ணி கொண்டு வந்துடுறோம். இன்னைக்கு கொண்டு வந்தா தான் நாளான்னைக்கு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வைக்க முடியும். இன்னைக்கு போய் ஆர்டர் பண்ணிட்டு வந்துடுறோம். சரியா பொம்மை, நீ வந்துரு என் கூட.
சரிடா, சீக்கிரமா சட்டுப்புட்டுன்னு போய் ஆர்டர் பண்ணிட்டு வந்துருங்க. சரிங்க அத்தை, நான் சோறு செஞ்சுட்டேன், போயிட்டு வந்துடுறேன். ஆ சரி சரி, நான் ஒன்றும் வரல, நீங்க ரெண்டு பேரும் மட்டும் போயிட்டு வாங்க.
வாங்கம்மா வாங்கக்கா, விநாயகர் இருக்குது. 3 வகையான விநாயகர் இருக்குது. கட்டையில் செஞ்ச விநாயகர், அப்புறம் கொஞ்சம் அந்த செம்பில் செஞ்ச விநாயகர், அப்புறம் கண்ணாடியில் செஞ்ச விநாயகர் இருக்குக்கா. விநாயகர் உட்கார வைக்க ஸ்டாண்ட் இருக்குது, அது விநாயகருக்கு போட மாலை இருக்குது, டெக்கரேஷன் பண்ணுற ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. என்ன கூவி கூவி விற்றும் யாருமே வர மாட்றாங்க. அங்கே 2 பேர் யாரோ வர்றாங்களே, அவங்க 2 பேரை பார்த்தா எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, ஆனால் ஞாபகம் தான் வர மாட்டேங்குது. சரி, பக்கத்தில் வந்து இங்கே தான் வாங்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அப்பையிலேருந்து இது இங்கேயே தான் பார்த்துட்டே வராங்க. சரி சரி, வந்தால் பார்த்துப்போம்.
என்னங்க, இந்த கடை ரொம்ப நல்லா இருக்குல்ல, இதை விட்டா வேற எந்த கடையுமே இல்லை. இந்த கடையில நம்ம வாங்கலாமா? கொஞ்சம் சீப் கம்மியா பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம கேட்ட அளவுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணி தருவாங்க. இந்த விநாயகரோட ரேட்டெல்லாம் கொஞ்சம் சொல்றீங்களா? நாங்கள் அதை வாங்க வந்திருக்கோம்.
ஓ வாங்க சார், வாங்க வாங்க, அந்த ரேட் சொல்கிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் மேம் வேணும் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நான் எடுத்து தருவேன். உங்களுக்கு எது வேணும்?
ஆ, அந்த சென்டரில் இருக்கிற அந்த செம்பு விநாயகரே தாங்கங்க.
ஆ செம்பு விநாயகரா மேம்? அது புது மாடல், இந்த வருஷம் தான் நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம். புதுசாக வந்திருக்கு, அதனால தான் அந்த மஞ்சள் எல்லாம் குங்குமம்லாம் வச்சுருக்கோம்.
ஓ அப்படிங்களா? நான் அந்த சிலையில நீங்க முன்னாடியே பூஜை பண்ணிட்டீங்களோன்னு நினைச்சேன் அந்த சிலையை வச்சு.
சரிங்க மேம், சரி சரி, அந்த அதையே பேக் பண்ணிடுங்க. நீங்களே உங்க லாரியில கொஞ்சம் வீட்டுக்கு வர மாதிரி அனுப்பிச்சு விட்ருங்க. அதுக்கும் சேர்ந்து நாங்கள் எக்ஸ்ட்ராவா காசு கொடுத்துட்றோம்.
ஆ ஓகே மேம், நாங்கள் டெலிவரி சார்ஜையும் கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கோம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாங்க வந்திருக்கனால உங்களுக்கு கம்மி பண்ணி தான் மேம் நாங்கள் தரோம். சரி ஓகே மேம்.
மொத்தமாக எவ்வளோங்க ஆச்சு கொஞ்சம் சொன்னீங்களா, நாங்கள் கொடுத்துருவோம். ம்.
ஆ மொத்தமாங்க அந்த விநாயகர் 2000 ரூபா, மொத்தம் 3000 ரூபா ஆயிடுச்சுங்க.
ஓ அப்படிங்களாங்க, 1000 ரூபா நாளைக்கு தரோம். இப்போதைக்கு இந்த 2000 ரூபா வச்சுக்கோங்க. நாளைக்கு வண்டி வாடகை மட்டும் 1000 ரூபா நாங்கள் அங்கே வரும்போது தரோம். அந்த வண்டியில் வரவங்கள்ட்டே நாங்கள் கொடுத்துட்றோம். இதை மட்டும் இப்போதைக்கு வச்சுக்கோங்க.
ஆ சரிங்க சார், ரொம்ப thanks. இன்னொரு தடவை உங்களுக்கு டெக்கரேஷன் ஐட்டம்ஸ் வேணும்னாலும் கூட எடுத்துக்கோங்க. விநாயகர் உட்கார வைக்கிறதுக்கு பெஞ்சஸ் கூட இருக்குது, அப்புறம் மாலை கூட அங்கே தொங்க விட்டுருக்கோம். உங்களுக்கு வேணும்னா எடுத்துக்கோங்க, இல்லைனா ஒன்றும் இல்லை.
ஆ இருங்கங்க, என்னோட மிஸ்ஸஸை பார்க்க சொல்கிறேன். பொம்மி, இதில் இருக்கிற பெஞ்சஸ்ல இல்லை மாலை ஏதாச்சும் உனக்கு வேணுமா? வேணும்னா உனக்கு சொல்லி வாங்கி தரேன்.
இந்த மூணு பெஞ்சுமே நல்லா இருக்கு. ஆனால் இந்த பெஞ்சு கொஞ்சம் அவ்வளோக்கா இல்லை, அதனால இந்த பெஞ்சே இருக்கட்டும். அப்புறம் அந்த அங்கே தொங்கிட்டு இருக்க ஓரத்தில் தொங்குற மாலையும் கொஞ்சம் கொடுத்துருங்க.
ஆ ஓகே மேம், நாளைக்கு லாரியோட சேர்த்து இதையும் அனுப்பிச்சி விட்டுறேன்.
ஆ ஓகேங்க அக்கா, ரொம்ப thanks. போயிட்டு வரோம்.
ஆ, இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. ஓ, பண்ணை வீட்டு கண்ணனா? வச்சுப்போம் வச்சுப்போம்.